அனைவருக்கும் வணக்கம். இயல் ஐந்து, பனிரெண்டாம் வகுப்பு பாடம் இயல் ஐந்து, நடிகர் திலகம் அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்று இருக்கக்கூடிய சம இளைய சமுதாயத்தினருக்கு சிவாஜி ஓரளவுக்கு தெரிந்திருக்கும், ஒரு சில பகுதிகளை வைத்து ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். நடிப்புலகின் சக்கரவர்த்தி அப்படின்னு எல்லாரும் வியக்கிற அளவுக்கு மகத்தான நடிகர் தான் சிவாஜி கணேசன். நவரச உணர்வுகளையும் தன் முக குறிப்புகள்லையும் உடல் மொழிகள்லையும் கண் அசைவிலே பலவிதமான நடிப்புகளை நடித்து காட்டக்கூடியவர் சிவாஜி கணேசன். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த மகா நடிகன் அப்படின்னு சிவாஜி கணேசன் நம்ம சொல்லலாம். இந்த சிறப்புகளை பெற்ற தமிழ் திரையுலகினுடைய அடையாளமாக விளங்கும் செவாலியே, அதாவது செவாலியர் அப்படிங்கிற விருது அவர் வாங்கியிருக்கிறாரு. செவாலியே சிவாஜி கணேசன் பற்றியும் அவரது ஆளுமை அப்படிங்கிறது ஒரு பற்றி நம்ம இங்கே வந்து என்ன செய்ய போகிறோம், தெரிய போகிறோம். இன்றைக்கு மதியம் மிக சரியாக மூன்று மணிக்கு ராதா பிக்சர்ஸ் பேலஸின் வெளி வெள்ளித்திரையில் தென்னிந்திய திரைப்பட நடிப்பு சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டின் நாட்டிய பெருமையின் புகழ்கொடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் தங்கப்பதக்கம். இது வந்து கேட்குறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விளம்பரம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போல்லாம் நமக்கு வந்து திரைப்படங்கள்லாம் நம்ம பார்க்குறது தேட்டர்களில் அங்கங்கே என்ன செய்கிறோம், இந்த அதுவுமே வலையொலி பதிவுகளில் நிறைய அந்த படத்தை குறி குறித்து நிறைய காணொளிகள் என்ன செய்யும் வரும், நிறைய விளம்பரங்கள், அதுக்கு தான் நிறைய கருத்து கணிப்புகள், அதுக்கப்புறம் போய் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வந்த தனித்தனி வலையொலியாளர்கள் வந்து என்ன செய்வாங்க, அந்த படத்தை குறி குறித்த கருத்துக்களையும் தெரியப்படுத்துவாங்க. அது நமக்கு எளிதாக அந்த படத்தை நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் முன்னாடி இந்த மக்களுக்கு வந்து அறிவிக்கிறதுக்காக வேண்டிய இந்த முறை தான் பின்பற்றப்படுகிறது. கேரளத்தினுடைய மிக முக்கியமான நகரத்தின் தெருக்களில் ஆட்டோ ரிக்ஷாவில் மேல் தடித்த உச் உச்சஸ்தாயில் முழங்கிய ஒரு இளைஞனின் குரல், ஒரு ஒரு நல்ல ஒரு கனமான கணீர் குரல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு த சத்தமான கணீர் குரலில் இந்த விளம்பரம் கேட்கிறது. இன்று மதியம் மிக மூன்று மணிக்கு ராதா பிக்சர்ஸ் பேலஸில் சிவாஜி கணேசன் நடிக்கக்கூடிய தங்கப்பதக்கம் படம் என்ன செய்யப்படும், போடப்படும் அப்படிங்கிறது. ஒரு நேர சாப்பாட்டுக்காகவும் ஐந்து ரூபாய் கூலிக்காக சினிமா விளம்பரம் செய்து உதய அஸ்தமனம் வரை, அதாவது சூரியனுடைய அஸ்தமனம் வரைக்கும் ஊர் ஊர் சுற்றி கொண்டிருந்த பதினெட்டு வயது பையனுடைய பேர் என்னன்னா பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு அப்படிங்கிறது. இருபது வருடங்களுக்கு பிறகு அவர் வந்து சென்னையில் அரண்மனை போன்ற சிவாஜி கணேசனுடைய வீட்டுக்கு அவரோடு ஒன்றாக உணவருந்திய போது கேரள நகரோட வீதிகளில் குரல் விற்று பிழைத்த அந்த பழைய பையன் அவருடைய நினைவில் என்ன செய்கிறாரு, மாறாரு. யாரோட நினைவு அப்படின்னா பாலச்சந்திரனுடைய நினைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ருதுபேதம் அப்படிங்கிற திரைப்படத்தில் ஐம்பதாம் நாள் விழாவில் தான் முதன் முதலில் அவரை சந்திக்கிறார். யார? சிவாஜி கணேசனை. சிவாஜி கணேசன் தலைமையேற்றிருந்த அந்த நிகழ்ச்சியில இவரும் பா பாலச்சந்தர் பாலச்சந்திரனும் ஒரு பேச்சாளராக இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நண்பர் விபி கே மேனன் ஒரு படம் எடுக்க தீர்மானிக்கிறாரு. அதில் முக்கியமான வேடமேற்று நடிக்க சிவாஜி கணேசனும் மோகன்லாலும் சம்ம சம்மதிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரைக்கதை வந்து ஜான்பால், ராஜீவ்நாத் அதுதான் படத்தின் இயக்குனர். திரைக்கதை வந்து ஜான்பால்ங்கிறவர், ராஜீவ்நாத் வந்து படத்தோட இயக்குனர். ஒரு நாள் காலையில் ராஜீவ்நாத் ராஜீவ்நாத் வந்து இவர்கிட்ட சொல்கிறார், யார் பாலச்சந்திரன் சொல்லிக்காடு இருக்கார்ல அவர்கிட்ட சொல்கிறாரு, இன்னைக்கு சாயங்காலம் சிவாஜி கணேசன் அவருடைய வீட்டுக்கு இரவு விருந்துக்கு நம்ம கூப்பிட்ருக்காரு. இன்னைக்கு மாலை மாலை வந்து என்ன செய்யலாம், ஜான்பாலும் நானும் ராஜ்நாத்தோட சேர்ந்து சிவாஜி கணேசன் வீட்டுக்கு போகிறாரு. வீடென்றா சொன்னேன், இல்லை அது ஒரு அரண்மனை. அவருக்கே என்ன செய்யுது, நான் அதை வீடான்னு சொன்னேன், வீடு கிடையாது அது ஒரு அரண்மனை. ஏன்னா அவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் செய்த மிகப்பெரிய ஒரு கதவை தாண்டி உள்ளே நடந்ததுமே விசாலமான ஒரு தளம் நம்மளை வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறது. அங்கே ப தங்கத்தால் இழைத்த இரண்டு பெரிய யானை தந்தங்கள் இருக்கிறது. தங்க முலாம் பூசப்பட்டு வைக்கப்பட்ட யானையினுடைய தந்தங்கள் ரெண்டு இருக்குது. இடப்புறத்தின் மேலே செல்ல செல்ல பெரிய மாடிப்படிகள், பெரிய மாடிப்படி வர இருக்குது. வேலைக்காரர்கள் எல்லாருமே எங்களை மேலே வர்ற மாதிரி கூப்பிடுறாங்க. மேலே என்ன செஞ்சாச்சு இவங்க எல்லாரும் மாடிப்படி இயல்பாக மாடி ஏறிய அவருக்கு ஒரு திருப்பத்தில் நடுங்கி போய் கையெடுத்து தலைகுனிந்து வணங்கவே வணங்க முற்பட்டுட்டார். ஏன்னா அங்கே சுவரில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வேடத்தில் வீரத்தையும் கம்பீரத்தையும் கொட்டி வழங்கிய சிவாஜி கணேசனுடைய படம் வந்து அங்கே இருக்குது. அதை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. உடனே வண வணங்க வேண்டும், நேர தத்ரூபமாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால வணங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளா வருகிறது. அந்த படம் ஆயில் பெயிண்ட் செய்யப்பட்ட படம். அடுத்த திருப்பத்தில் உடைவாள் உருவின நிலையில் சத்ரபதி சிவாஜி. அடுத்து பார்த்தோன்னா வலது பெருவிரலால் பெருவிரலால் மீசை முறுக்கி மந்தகாச புன்னகையுடன், அதாவது கவரக்கூடிய வகையில் புன்னகையோடு நிற்கக்கூடிய ராஜராஜ சோழன் ஒரு புறம். ஒரு புறம் கண்ணாடி அறைக்குள் பிரெஞ்சு அரசு சிவாஜி கணேசனின் நடிப்பை பாராட்டி அளித்த செவாலியர் விருதுடன் கூடிய மிகப்பெரிய வெள்ளை குதிரை, இது எல்லாத்தையும் அவர் என்ன செய்கிறாரு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்து ரசித்தபடியே நாங்கள் சோபாவில் போய் என்ன செய்கிறாங்க உட்கார்றாங்க. மாம்பழச்சாறு வந்தது. அதை குடிச்சு முடித்த உடனே மனைவியும் வேலையாட்களும் ரெண்டு பேரும் நடந்து வர அந்த சாஜாத் சிவாஜி கணேசன் எங்களை பார்த்து வந்து கொண்டிருந்தார். அதாவது அப்படியே சிவாஜி கணேசன் வந்து இவங்களை நோக்கி என்ன செய்கிறார், நடந்து வர்றார். அவர் நடந்து வரக்கூடிய கம்பீரத்தெல்லாம் பார்த்துட்டு இவர் ஒரே சீராய் அடியெடுத்து வைத்து ஒவ்வொரு பாத அடி வைக்கும் போதும் மறுதோள் முன்னோக்கி சாய தலை நிமிர்ந்து நெஞ்சு விரித்து இசைக்கு அசைப்பது போல கைகள் வீசி பார்வை இமை அசையாது மெல்ல மெல்ல சிங்க நடை நடந்து வரும் அந்த மகா நடிகனை பார்த்த பொழுது ராஜராஜ சோழனுடைய வருகையே பார்த்த தமிழ்நாட்டு தெரு பிள்ளைகளைப் போல நான் துள்ளி எழுந்தேன். அப்படி ஒரு மகிழ்ச்சி இருந்ததா அவருக்குள்ள. அவர் ஒரு ராஜ நடை நடந்து வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்தார். நானும் ராஜுநாத்தும் அவரின் காலில் விழுந்து வணங்கினோம். அதுக்கப்புறம் வலது கையால் ஆசீர்வாதம் செய்த சிவாஜி கணேசன் உட்காருங்கோ அப்படின்னு சொல்கிறாரு. நாங்களும் உட்கார்ந்தோம்.
என்ன ராஜு, என்ன சமாச்சாரம், கதை ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சிவாஜி கணேசன் கேட்குறாரு. அவர்கள் கதையை பற்றியும் கதாபாத்திரத்தை பற்றியும் பேசிக்கொண்டிருக்க சிவாஜி கணேசன், இந்த பாலச்சந்திரன் மட்டும் சிவாஜி கணேசனுடைய புருவம், கண்கள், முக அசைவு, அவருடைய அபிநயங்கள், உதடு, கை விரல், தாளலய அபிநயங்கள், அந்த இது எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக இருந்து என்ன செய்றாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஊழி தாண்டவம் ஆடும் ருத்ரன், கவச குண்டலம் கொடுத்த கர்ணன், காலமேகத்தில் கவிதை ததும்ப செய்த கவிகுல குரு காளிதாசன், அமிழ்த தமிழ் மொழி மொழியின் உன்னத கவியான பாரதி, இவர் ஏற்று நடத்த இந்த கதாபாத்திரங்கள். ருத்ரன் அந்த சிவ தாண்டவம் ஆடக்கூடிய சிவனுடைய இது, அப்புறம் கர்ணனுடைய தோற்றத்தில் நடித்தது, அப்புறம் காளமேகம் குழு குரு காளிதாசன் தோற்றம், அடுத்து நம்மளுடைய பாரதியாருடைய வேடம் ஏற்று நட நடித்தது, இந்த இதெல்லாம் இதில் அந்த கதாபாத்திரங்கள், முக்கியமான கதாபாத்திரங்கள் இதிலெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க. வ உ சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழனாக ப காட்சியளித்தது, அந்த மாதிரியான எல்லா போலீஸு நட இதுலேயும் அவர் என்ன செஞ்சுருக்காரு, நடித்திருக்கிறாரு. இதெல்லாம் இதில் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, படமாக கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி தாய் தமிழ் மண்ணினுடைய வீரதீர சந்ததியான வீரபாண்டிய கட்டபொம்மன், சோழ குலோத்துங்க சோழ சூரியனான ராஜராஜ சோழன் என சிவாஜி கணேசனுடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே. ஆனால் இந்த மாதிரியான வரலாற்று கதாபாத்திரங்கள் எல்லாம் பார்த்தோன்னா நமக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முகம் நினைவு இருக்கிறதோ இல்லையோ, வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொன்ன உடனே சிவாஜியின் தான் அந்த தோற்றத்தில் வந்திருக்கிற மாதிரி நமக்கு என்ன செய்யும் தெரியும். அதே தான் ராஜராஜ சோழனுக்குமே. ராஜராஜ சோழன் அப்படின்னா அவருடைய தோற்றம் தான். சிவன் ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய அந்த நிகழ்வெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து சிவாஜி கணேசன் தான் நமக்கு என்ன செய்வார், தெரிவார். முகம் வந்து அவர் அவர் ஏற்ற வேடங்களை வைத்து அவர் முகத்தை வைத்து தான் மற்ற தெய்வங்களாக இருக்கலாம், இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் நம்முடைய மனதில் நிலைத்து நிற்க செய்தவர் அவருடைய நடிப்பால் அப்படின்னு நம்ம சொன்னால் அது மிகை கிடையாது. திரைக்கதை பற்றி அவருடைய உரையாடல்லாம் மு முடிஞ்ச உடனே ராஜ்நாத்தை பார்த்துட்டு கேட்குறாரு, இந்த பையன் யார் அப்படின்னு. உடனே அவர் நான் ஒரு மலையாள கவிஞன் அப்படின்னு ராஜ்நாத் வந்து இந்த பாலச்சந்திரனை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். சட்டென என் முன்னால் இரு கைகளையும் கூப்பி அவர் மென்மையாய் சொன்னார், கவிஞரா வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கான மரியாதை அல்லாது காவிய கலையிடம் மூத்த திராவிடனுக்கு இருக்கும் ஆழ்ந்த ஆதரவையும் மரியாதையும் தான் அவர் காண்பித்தது. அதாவது கவிஞருக்கு, அந்த மனிதருக்கான மதிப்பல்ல, தமிழ் தமிழ் கவிதை எழுதக்கூடியவர் அவருக்கு கொடுத்த ஒரு மரியாதை தான். அந்த தெளிவு எனக்கு இருந்துச்சு. உள்ளே போகலாம் அப்படின்னு அவர் எழுந்தார். நாங்கள் அவரை பின்தொடர்ந்து போனோம். எகிப்தின் முன்னாள் அதிபரான நாசர், நடிகர்களான பால் இம்னி, அதுக்கப்புறம் Omar Sharif, Richard Burton, Pradeep Raj Kapoor போன்ற உன்னதமான நண்பர்களோட எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் சிவாஜி கணேசன் அவருக்கு ஒன்று ஒன்றா அப்படியே அவருடைய நினைவுகளை அப்படியே காட்டிகிட்டே நினச்சிறாரு.
போகிறாரு. அவருடைய வாழ்வியலில் நடந்த நிறைய நிகழ்வுகளை இவங்களோட பகிர்ந்துக்கிட்டு போகிறாரு. இப்போ சிவாஜி கணேசனுடைய வரலாறு. சிவாஜி கணேசன் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தோன்னா விழுப்புரம். சின்னையா கணேசன் என்பது தான் அவருடைய பெயர். பேர் பாருங்க, சின்னையா கணேசன் அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஆங்கிலேயரால் சிறை சென்ற தனது தந்தைக்கு தந்தையை ஒன்பதாவது வயதில் தான் கணேசன் முதன் முதல்ல பார்க்கிறார். ஆங்கிலேயரால் சிறைக்கு சென்ற தந்தையை கணேசன் பார்த்த வயது ஒன்பது. அதுக்கப்புறம் அவர் ஐந்து வயது ஆகும்போதே குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக நாடக கம்பெனியில போய் என்ன செய்கிறாரு சேர்றாரு. இளமை பருவத்திலேயே தமிழ்நாட்டின் மிக சிறந்த நாடக நடிகன் அப்படின்னு பெயர் எடுத்தவர் சிவாஜி கணேசன். அண்ணாதுரையினுடைய நாடகத்தில் சத்ரபதி சிவாஜியாக வேடமிட்டு நட நடிக்கிறாரு. அப்போ சிவாஜியாக வேடமிட்டு நடித்த நாடகம் யாருடையதுன்னா அண்ணாதுரையின் நாடகம். அதை பார்த்த பெரியார் வந்து வி சி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் அப்படின்னு பெயரை சூட்டுறார். அந்த பெயரே அவருக்கு பின்னாடி என்ன செஞ்சுட்டு நிலைத்து விட்டதாக இருந்தது. அந்த காலத்தில் பாலக்காடு, கொச்சின், திருவனந்தபுரம் போன்ற கேரள நகரங்கள் எல்லாம் சிவாஜி நிறைய நாடகம் என்ன செஞ்சிருக்கிறாரு, நடித்திருக்கிறாரு. அவரோட பராசக்தி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிக்க முதன் முதலில் ஏவிஎம் ஸ்டூடியோக்கு வர்றப்போ வராரு. பராசக்தியினுடைய வெற்றி அவரை திரைப்படத்துறையில் ரொம்ப உச்சாணி கொம்புக்கு போகிறது. ஏன்னா அவர் பேசின அந்த வசனம், அதை எழுதினது வந்து நம்ம கலைஞர் ஐயா அவர்கள் தான். அந்த பராசக்தியுடைய இதில் வந்து இவர் அந்த க வசனத்தை வெளிப்படுத்திய விதமும் அந்த நடிப்பும் அபாரமாக என்ன செஞ்சது இருந்து. மிகவும் பிஸியான திரைப்பட நடிகராக இருக்கும் இருந்தபோது ஐம்பது வயது வரை சொந்தமாக நாடக கம்பெனி நடித்து அரங்கங்கள்லேயும் அவர் என்ன செய்கிறாரு, நடித்துக்கிட்டும் வர்றாரு. அரங்கத்துக்கு நடிப்போடு ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னுடைய சினிமா நடிப்பு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அரங்கத்தில் நம்ம நாடகத்தில் நடிக்கும் போதுனா நா மேடையில் என்ன நடிக்கிறோமோ அதுதான். அந்த இடத்துல தவறு வந்தால் அதை மாற்றிக்கவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது. அதே மாதிரி பேசக்கூடிய உரையாடல்கள் எல்லாம் எங்கேயுமே ஒரு தடுமாற்றம் இல்லாமல் தெளிவாக தொடர்ந்து அப்படியே பேசிகிட்டே இருக்கணும். அது மாதிரி அழுகணும் அப்படின்னா நேரடியாகவே என்ன செய்யதான், கண்ணீர் விட்டு அழத்தான் வேண்டும். அந்த அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் அப்படியே காட்டணும். அந்த இடத்துல அந்த உணர்வுகள் வராமல் இருக்கிறதுக்கு அப்போ நடிக்கும் போதே அந்த நடிப்போடு ஒன்றித்து நடிக்கணும். அதனால சிவாஜி கணேசனுக்கு எப்படி இருந்ததுன்னா, நாடகத்தில் நடித்ததை ஒப்பிடும்போது திரைப்படத்தில் நடிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரித்திரத்திலும் புராணங்கள்லையும் வரக்கூடிய வீர புருஷர்களுடைய, அதாவது வீர கதை மாந்தர்களுடைய அவர்களுடைய நடிப்பை தத்ரூபமாக நடித்து அவர்களை எங்கள் நாட்டின் சாமானியப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்குமான மக்களுடைய இதயத்தில் குடிபுக செய்தேன். இதுதான் இந்த நாட்டிற்கு நான் செய்த கலாச்சார பங்களிப்பு. என் நாடு என்னை ஒரு நாளும் மறக்காது அப்படின்னு சிவாஜி கணேசன் நினைச்சாரு, சொல்கிறாரு. அதே மாதிரி இப்படி பேசி நிறுத்திய போது அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அபிநய கலையின் அபார சமுத்திரத்தில் கப்பலோட்டி அந்த தமிழனின் முகத்தில் தெரிந்த ஆத்ம திருப்தியை வர்ணிக்கவே முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு திருப்தியாக நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ பாரதியார், கப்பலோட்டிய தமிழன், அப்புறம் சரித்திர கதாநாயகர்களான வீர ம மைந்தர்களாக இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த மாதிரி கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து இந்த கதாபாத்திரங்கள் வழியாக நான் எல்லாருடைய மக்கள் உள்ளத்தில் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிறத இவர் ரொம்ப திருப்தியாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற திரைப்படம் தான் சிவாஜி கணேசனை உலக பிரசித்தி பெற்ற நடிகனாக மாற்றியது. ஆனாலும் அவர் கட்டபொம்மன் நாடகம்தான் பிரமாதம், படம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த நாடகத்தில் வரக்கூடிய வசனம் ஏதும் ஞாபகம் இருக்கிறதா அப்படின்னு ராஜுநாத் வந்து கேள்வியை யார்கிட்ட, சிவாஜிட்ட கேட்குறாரு. அதை வந்து சிவாஜி உடனே சொல்கிறாரு, தலை போனாலும் மறக்க முடியுமா, ஒரு வசனம் எங்களுக்காக சொல்ல முடியுமா அப்படின்னு ராஜுநாத் கேட்ட கேள்வியால் அவர் அப்படியே பயந்து போனாராம். யார், பாலச்சந்திரன் வந்து பயந்துட்டாராம். யாரிடம் இதை கேட்கிறோம் என்று ராஜு ஏசி யோசிக்காமலே அவர்கிட்ட கேட்குறாரே, சிவாஜி கோபிச்சுப்பாரே அப்படின்னு நினச்சா அதை நம்ப முடியாத அந்த அதிசயம் அப்பட்டமாக நிகழ்ந்தேறியது. சிவாஜி கணேசன் சிறிது நேரம் கண்மூடி கைகூப்பி அமர்ந்திருந்தார். பிறகு மெதுவாக குனிந்து இடது கையால் வேட்டியின் தலைப்பை பிடித்து கொண்டு மெதுவாக நிமிர்ந்து சட்டென அப்படியே ஒரு நிமிடத்துல விஸ்வரூபம் எடுத்தது போல திரும்பி நின்றார். நாங்கள் மிரண்டு போனோம். உயரம் குறைவான வயதான எங்களிடம் இவ்வளவு நேரம் இயல்பாய் பேசி கொண்டிருந்த சிவாஜி கணேசன் அல்ல அது, மனித ஆத்மாவை நடுநடுங்க வைத்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அது. அப்படியே அவருக்குள்ளாக அந்த ஆவி உள்ள புகுந்த மாதிரி அப்படி ஒரு நடிப்பு நடிக்கிறார். சூரியன் அஸ்தமனம் ஆகாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பிரதிநிதியான ஜாக்சன் துரைக்கு நேராக ஆதி தமிழக வீர பௌரஸ் பௌருஷத்தின் சிங்க கர்ஜனை முழங்கியது. நீ ஏர் பிடித்தாயா, களை வெட்டினாயா, கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, நீ என்ன எனக்கு மாமனா மச்சானா மானங்கெட்டவனே அப்படின்னு இந்த கதாபாத்திரம் இந்த டைலாக் வந்து அவர் வந்து என்ன செய்கிறாங்க பேசுகிறார். தமிழக மக்களை சிரி சிலிர்த்து எழ செய்த உலக பிரசித்தி பெற்ற அந்த வசனத்தை கொஞ்சமும் மறக்காம ஏற்ற இறக்கத்தோடு திரைப்படத்தில் எப்படி இந்த நாடகத்திலையும் திரைப்படத்திலையும் பேசியிருப்பாரோ அதே மாதிரி அப்படியே என்ன செஞ்சார், பேசினார். இதை கேட்ட உடனே சிவாஜி கணேசன் அவர் நெற்றியில வியர்வை ஒரே மூச்சில் சொல்லி முடித்து நெற்றியில் வியர்வையை வடித்து விட்டு சிவாஜி கணேசனாய் சுருங்கி சோபால போய் திரும்பி என்ன செஞ்சுட்டாரு, உட்கார்ந்து எங்களை ஆழமாக ஒரு முறை பார்க்குறாரு. ஜான்பாலும் ராஜுவும் ரெண்டு பேரும் மௌனத்தில் அப்படியே ஆழ்ந்து போய் இருக்கிறாங்க. மலையாளத்தில் சரித்திர புராண நாடகங்கள் இல்லையா கேட்டால் சிவாஜி கணேசன் கேட்டபோது ரெண்டு பேருமே நானும் ஒரு நிமிடம் தலைகுனிந்து தான் உட்கார்ந்துருந்தோம். ஏன்னா அந்த மாதிரி அதிகமாக இல்லை. ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு சி என் ஸ்ரீகண்டன் சாகோதம், கஞ்சன சீதா, லங்கா லக்ஷ்மி என்று மூன்று நாடகங்கள் எழுதியிருக்கிறாங்க மானத்தை காப்பாற்றிக் கொள்ள அப்படின்னு ராஜீவ்நாத் சொல்றாரு. ராவண வேடத்தில் நீங்கள் நடித்தால் நன்றாக இருக்கும் என்று ராஜு ராஜ்நாத் வந்து என்ன செய்றாரு, சிவாஜிட்ட கேட்குறாரு. என்ன பண்ணுறது, மலையாளம் தெரியாதே, வயசும் ஆயிடுச்சு. என்ன அவர் ஒரு கதாபாத்திரத்தை இழந்த நடிகனின் நிராசை உதட்டிலையும் குரல்லையும் படர சிவாஜி கணேசன் சொல்கிறார். ஏன்னா எனக்கு மலையாளம் தெரியாது, அதனால நாங்கள் நடிக்கிறது அவ்வளோ இதாக இருக்காது அப்படின்னு. பிறகு அவர் எங்கள் விசாலமான சாப்பாட்டு அறைக்கு அழைத்து சென்றார் அவரை, அந்த வந்திருந்த விருந்தினரை. அங்கே அவர் மனைவி கமலாம்மாள் பலவிதமான தரமானது ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்து எங்களுக்காக கொடுக்குறாங்க. சிவாஜி கணேசன் எங்களோட அமர்ந்து அவருடைய மனைவி உணவை பரிமாற எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டுட்டு திரும்பி வரும்போது வாசல் வரை வந்து அந்த திராவிட தம்பதிகள் எங்களை வழி அனுப்பினார்கள். இரவு வணக்கம் சொல்லி கையசைத்து நிற்கும் சிவாஜி கணேசனையும் அவரது மனைவியையும் பார்வையிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டே என்ன செஞ்சான் வந்தேன். இப்போ சீறி பாயும் காரில் உட்கார்ந்திருக்கும் போது என் இதயத்தில் தெருக்களில் குரல் விற்று பிழைத்த அந்த பழைய பையனின் சப்தம். தென்னிந்திய நடிப்பு சக்கரவர்த்தி, தமிழ்நாட்டின் நாட்டிய பெருமையின் புகழ் கொடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் அப்படின்னு சொன்ன அந்த பழைய ஒலி மீண்டும் அவருக்கு என்ன செய்து கேட்கிறது. இப்போ இந்த பாடம் வந்து யார் எழுதினா, பாடப்பகுதி மலையாள கவிஞரும் நடிகருமான பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு எழுதியது. சிதம்பர ஸ்ம ஸ்மரண அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றது தான். இந்த நூலை கே வி சைலஜா சிதம்பர நினைவுகள் அப்படிங்கிற பேரில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த பாடத்தில் இடம்பெற்ற ஒரு சில இந்த பெட்டி செய்திகள். சிவாஜி கணேசன் பெற்ற விருதுகள்: ஆப்பிரிக்கா நாட்டு ஆசிய திரைப்பட விழா விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் கலைமாமணி விருது, பத்மஸ்ரீ விருது, அதை தான் தாமரை திரு விருதுன்னு சொல்கிறோம். பத்மபூஷன் விருது, இதை தாமரை அணி விருது அப்படின்னு சொல்கிறோம். செவாலியர் விருது, தாதா சாஹேப் பால்கே விருது, இந்த விருதெல்லாம் வருவாங்க. அடுத்ததாக பல நாடகங்களில் அதிக வேலையுள்ள பெரும் பாத்திரங்களை ஏற்று நான் நடித்திருக்கிறேன். ஆனாலும் இந்த கட்டபொம்மன் எனக்கு வந்து இயற்கையாக எழும் உணர்ச்சி நாடக வடிவில் எத்தகைய களைப்பை, சிதம்பரத்தை, இந்த சிரமத்தை உண்டாக்குகின்றது அப்படின்னு நினைக்க எனக்கு பயமாகவே இருக்கிறது. என்றாலும் எனது குழுவினரோடு நாடக நாட்களில் ஒன்றுபட்டு செயல்படுவதில் கா நான் வந்து ரொம்பவே என்ன செஞ்சுருக்கேன், காணும் இன்பமும் மக்களின் பாராட்டுதலை நேருக்கு நேர் பெறும் வாய்ப்பும் எனக்கு எதிலும் பெற முடியாத ஒரு தனி மகிழ்ச்சியை தருகிறது அப்படிங்கிறது அந்த உண்மைதான். அது எனக்கு ரொம்ப ஆறுதலான ஒரு செய்தியாக இருக்குது அப்படின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் அவர் நடித்ததை குறித்து அவரே சொன்ன கருத்து. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் சிவாஜி போல் நடிக்க முடியாது அப்படின்னு ஹாலிவுட் நடிகர் மார்லன் பிராண்டோ அப்படிங்கிறவர் என்னை போல சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் சிவாஜி போல் நடிக்க முடியாது. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு மதிப்பெண் கூடுதல் வினாக்களில் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. இதோட இந்த சிவாஜியினுடைய இந்த பாடம் நம்ம கொடுத்துருக்கிற பகுதியில் சிவாஜியை பற்றிய கருத்துக்கள் நிறைவு பெற்றது. நம்ம அடுத்த ஒரு தலைப்பில் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.